இன்றைய தினம் நம்ம நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள, புதிதாக வருகை தந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களை நமது முன்னாள் ஊராட்சி மன்ற செயல் தலைவர் ராமு அவர்களின் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து மனு வழங்கியுள்ளோம். இன்றைய தினம் ஒசூர் மாநகராட்சி மாநகராட்சி விரிவாக்கம் என்ற பெயரில் குமுதேப்பள்ளி, எல்லமக்கொத்தூர், காந்தி நகர் மற்றும் அதன் பக்கத்தில் உள்ள அனைத்து பகுதிகளும் மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோரி இன்றைய தினம் மனு வழங்கியுள்ளோம். கிட்டத்தட்ட நம்ம தொரப்பள்ளி அக்ரஹாரம் பஞ்சாயத்து என்பது சுதந்திர போராட்ட தியாகி ஐயா ராஜாஜி அவர்கள் பிறந்த குக்கி கிராமம் ஆகும். ஆகையால் நாலாயிரத்தி எட்நூறு ஏக்கர் மொத்த பரப்பளவு உள்ளது. எங்கள் பஞ்சாயத்து தொரப்பள்ளி அக்ரஹாரம் பஞ்சாயத்து என்பது நாலாயிரத்தி எட்நூத்தி ஒரு ஏக்கர் நிலம் உள்ளது. இதில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூறு ஏக்கருக்கும் மேலுமே விவசாயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் பஞ்சாயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒசூர் கெலவரப்பள்ளி அணையின் நீர்க்கால்வாய் மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கும் மேலே வந்து பயணிக்குது. எல்லாமே விவசாயம் சார்ந்து தான் எங்களுடைய குடும்பங்களுடைய வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆடு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பசுமாடு, ஆடு, கோழி இந்த மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு மூணு வேளை வந்து தண்ணியை வந்து அதுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். எல்லா வீடுகளும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மோல்டு அந்த மாதிரி வீடு இல்லை, சீட்டும் ஓட்டை வீடுமா இருக்குது நிறைய வீடுகள். அதனால யார் வீட்லேயும் செம்பு கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து மூணு டைம் வந்து தண்ணி மாடு ஆடுக்கெல்லாம் கொடுக்கணும். அதனால ஐயா அவர்களும் கலெக்டர் ஐயா மனு கொடுத்துருக்கோம். இதை வந்து பரிசீலனை பண்ணி இதை வந்து மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, மிகவும் ஏழை ஏழையார் அதிகமாக இருக்காங்க. நாலாயிரம், அஞ்சாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம் சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு வந்து ரெண்டு டைம் வந்து வீட்டுக்கு வந்து வரி கட்ட செலுத்த முடியாது. அதனால் ஆகையினால பொதுமக்கள் சார்பாக எஸ்விஎல் ராமு அவர்கள் ஊராட்சி மன்ற முன்னாள் செயல் தலைவர் அவர்கள் தலைமையில் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து இங்கே மனு கொடுத்து கொடுத்திருக்கோம். ஒசூர் மாநகராட்சியுடன் தொரப்பள்ளி சுதந்திர போராட்ட தியாகி ஐயா ராஜாஜி அவர்கள் பிறந்த கிரா பஞ்சாயத்தை ஒசூர் மாநகராட்சியுடன் இணை இணைக்கக்கூடாது. தமிழகத்திலே பூரண மது மதுவிலக்கு உள்ள ஒரே ஒரு பகுதி அப்படி எது அப்படின்னு சொன்னால் தொரப்பள்ளி பஞ்சாயத்தாக தான் இருக்கும்.